நலமோடு வாழ சில குறிப்புகள். ஒரு சவரன் ஆபரண தங்கத்துடைய விலை ஐம்பத்தஞ்சாயிரத்தையும் தாண்டி போய்கிட்டே இருக்குது. நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு தங்கம் வாங்குறது ஒரு சவாலாக தான் இருக்குது. தங்கம் இந்திய திருமணங்களில் ஒரு முக்கிய பங்காக இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் தங்கம்ங்கிறது ஒரு முக்கிய முதலீடாகவே பார்க்கப்படுது. ஒவ்வொரு குடும்பத்துலேயும் தங்கங்கிறது எதிர்கால சேமிப்பாகவே இருந்துட்டு வருது. இந்த தங்கம் கடகடன்னு ஏறுறதுக்கு என்ன காரணம்? சில பேர் நகை சீட்டு போடுவாங்க. ஸோ இதனால யாருக்கு லாபம்? அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பழைய நகைகளை இப்போது விற்கலாமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இந்த தங்கம் நம்ம வாழ்க்கையோட முக்கியத்துவத்திற்கான ஒரு எக்ஸாம்பிள்னு பார்த்தோம்னா, இரண்டு பெண் பிள்ளைகளை பெற்ற ஒரு அப்பாவுடைய புலம்பல்கள். முதல் பொண்ணுக்கு நான் முப்பது பவுன் போட்டேன், ரெண்டாவது பொண்ணுக்கு இந்த இருபது பவுன் போட முடியாது, ஏன்னா தங்கத்துடைய விலை அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. வீட்டிலேயே அப்போவே சொன்னாங்க கொஞ்சம் கொஞ்சமாக நகை சீட்டு போட்டு சேர்த்துடலாம் அப்படின்ட்டு. ஆனால் நான் தான் சொன்னேன் மொத்தமாக வாங்கிக்கலான்ட்டு. ஆனால் இப்போ வாங்கலாம்னு நினைக்கும் போது தங்கத்துடைய விலை எங்கேயோ இருக்குது. இப்போது நான் முதல் பொண்ணுக்கு முப்பது பவுன் போட்டுட்டு ரெண்டாவது பிள்ளைக்கு இருபது பவுன் போட்டால் அவங்களுக்குள்ளே ஏதாவது பார்ஷாலிட்டிஸ் இருக்கும். அதனாலேயே நான் ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ ரெண்டாவது பொண்ணுக்கு முப்பது பவுன் போடும்போது என்னால் அந்த அளவுக்கு காசு கொடுத்து வாங்க முடியலை. இப்படி தங்கத்தோடைய விலை திடீர்னு அதிகரிப்புக்கு காரணம் என்ன? இந்தியாவில் திருமணம் மட்டும் இல்லாமல் சீர்வரிசையாகவும் மொய்யாவும் தங்கத்தை பரிசளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் சீர், ஆடி சீர், தீபாவளி சீர், வளைகாப்பு, பிள்ளை பேர், காது குத்து போன்ற விசேஷங்களுக்கும் தங்கத்தை பரிசளிக்கிற ஒரு வழக்கமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தங்கத்தை மேலே அந்த அளவுக்கு ஆர்வம் இல்லாத அமெரிக்கா, சீன நாடுகள் கூட தங்கத்தை வாங்கி சேமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஸ்டாக் மார்க்கெட்லேயும் லேண்ட்லேயும் எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஸ்டாக் மார்க்கெட்டில் அபாயங்கள் நிறைய இருக்கிறதுனாலையும் லேண்டு வாங்கணுன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டு வேணுங்கிறதுனாலையும் தங்கம் கம்மியான விலையில் நம்மள்ட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அப்பப்போ கொடுத்து வாங்கி நம்ம சேர்த்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டினாலையும் தங்கத்தை அதிகளவு சேமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, முதலீடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐம்பது அறுபது ஆண்டுகளாக தங்கம் விலை ஏறிக்கிட்டே இருக்கிறதுனாலையும் அதனுடைய தேவைகள் அதிகரிக்கிறதுனாலையும் தங்கத்துடைய விலை அதிகரிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சர்வதேச பங்குச்சந்தை, போர் அபாயங்கள், இந்திய நாணய மதிப்பு கம்மியாகிறதுனாலையும் தங்கத்துடைய விலை அதிகரித்து வருது. அதனுடைய பொருளாதாரம் ஏற்ற இறக்கமாக இருக்கிறதுனால தங்கத்தை வாங்கி நிறைய பேர் முதலீடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. That means சேமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொருளாதாரமும் இந்திய ரூபாயுடைய மதிப்பு அதிகரிக்கும் போது தங்கத்துடைய விலை கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரூபாயினுடைய மதிப்பு கம்மியாகிறதுனாலையும் பொருளாதாரம் ஒரு நிலை இருக்காதனாலையும் மக்கள் எல்லாமே தங்கத்தை ஒரு முதலீடாக வாங்கி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதனாலவே தங்கத்துடைய விலை அதிகரிப்புக்கு காரணம்.
மட்டும் இல்லாமல் தங்கங்கிறது நம்ம கம்மியான அமௌண்ட்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க முடியும் அப்படிங்கிறதுனாலையும் அதை வாங்கி நம்ம முதலீடாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுனாலையும் மக்கள் அதிக அளவு இந்த தங்கத்தை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது நகை சீட்டால் யாருக்கு லாபங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம ஒரு நகை வாங்கணும், அதாவது ஒரு அஞ்சு பவுனில் நகை வாங்கணும்னா அதுக்கு பல்க் அமௌண்ட் தேவைப்படும். ஸோ இங்கே நம்ம பெரும்பாலானோர் மாத சம்பளம் வாங்கக்கூடியவங்களாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு அவங்களால அமௌண்ட்டு சேர்க்க முடியாது, உடனேயும் கிடைக்காது. ஸோ என்ன பண்ணுவாங்க, பேங்க்கில் கொஞ்சம் கொஞ்சமாக டெபாசிட் பண்ணி மணியை டெபாசிட் பண்ணி அதை வாங்க நினச்சாலும் ஸோ அந்த பணம் வேறு எதுக்காவது ஏதாவது ஒரு செலவுக்கு போயிடுது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம நகை சீட்டு போட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக போகும்போது நம்ம அதில் நகை மட்டும்தான் வாங்குவோம். ஸோ நம்மளோட மைண்ட் அந்த ஒரு வருஷத்தில் எங்கேயும் மாறாது. ஸோ அப்படி இருக்கும்போது நகை சீட்டு போட்டு நம்ம சேமித்து வாங்கக்கூடிய நகை ரொம்ப பிரயோஜனமானது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் பழைய நகைகளை விற்கலாமான்னு பார்த்தா தங்க விலைங்கிறது ஒரு நாள் ஏறி இருக்கும், ஒரு நாள் கம்மியாக இருக்கும். ஸோ இதனுடைய புள்ளி விவரங்களை கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போய் தங்கத்தை விற்றோம்னா நம்மளுக்கு ஒரு நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனிமேல் தங்கங்கிறது குறையுமா அதிகரிக்குமாங்கிறத பார்ப்போம். இந்த தங்கம் தொடர்ந்து ஏறிக்கிட்டு வர்றதுனால குறையிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். ஸோ எக்ஸாக்டாக நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு வரைக்கும் கட்டாயம் உயர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் வேணால் இந்த லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ இல்லை கிரிப்டோ கரன்சியோ இந்த மாதிரியான விஷயங்கள் முன்னாடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தங்கத்துடைய மதிப்பு கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதெல்லாம் நடக்குமாங்கிறது தெரியாது. இதெல்லாம் சில கணிப்புகள் தான். ஆனால் தங்கத்தில் முதலீட்டு பண்ணுறது ரொம்ப சிறந்த விஷயம்னு சொல்லலாம். ஸோ அப்படியே கம்மியானாலும் அந்த அளவுக்கு ஒன்றும் கம்மியாகாது. இந்த வீடியோவில் என்னுடைய கருத்துக்கள் என்னென்னா, மக்களுக்கு தங்கத்தினுடைய ஈர்ப்பு என்றைக்கு கம்மியாகுதோ அன்னைக்கு தான் தங்க விலை கம்மியாகும். ஸோ அதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அதனால் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண் பண்ணுறது புத்திசாலித்தனம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.